அன்புக்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமிகளுடன் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லா வல்ல இறைவன் கோடான கோடி நன்றி. இந்த காணொலியை காண்கின்ற காணப்போகின்றவர்களுக்கும் இனி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது மீனராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம், இது 4 பாதமும் அதிக தன்னம்பிக்கையும் சமயத்திற்கேற்றாற்போல் வளைந்து கொடுத்து வாழும் தன்மை கொண்ட மீன் மாதிரி உள்ள மீனராசி நேயர்களே, அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் இது நாள் வரை உங்கள் ராசிக்கு 3 சஞ்சரித்தார். இப்போது 14ஆம் தேதியிலேருந்து 4ஆம் வீட்டு சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார். கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் சற்று குறையும். பண வரவுகள் சற்று சாதகமாக இருப்பதால் உங்களின் பொருளாதார பிரச்சனைகள் ஓரளவுக்கு விலகி மன நிம்மதி உண்டாகும். உங்களுக்கு இருந்து வந்த தேவையற்ற இடையூறுகள் எல்லாம் தற்போது விலகுவதால் ஏற்றமிகு பலன்களை அடைய முடியும். உங்கள் ராசியில் தற்போது சனி சஞ்சரிப்பதால் ஏழரை சனியில் ஜென்ம சனி நடப்பதால் சனி பகவானால உங்களுக்கு நல்லது தான் நடத்துவார். அது மட்டும் புரிஞ்சுங்க. ஏன்னா நல்ல சனி பகவானில் தான் வேலை கிடைக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் சிரமம் கஷ்டமாக இருக்கும், அதனாலும் நல்லது செய்வார். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது, மிக மிகவும் நல்லது. ஏழரை சனி ஜென்ம சனி நடக்கக்கூடிய நேரம் என்பதால் உங்களுக்கு கடன்கள் ஏற்படலாம் என்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. தேவையற்ற வீண் விரயங்களை குறைத்து கொள்ள முடியும். சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு செயல்பட்டால் வீண் பிரச்சனை தவிர்த்து ஏற்றங்களை அடைய முடியும். முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் பணியில் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பது மிக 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 நல்லது. அடுத்த விஷயத்தில் தயவுசெய்து தலையிடாதீங்க. அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்போதைக்கு தவிர்ப்பது மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் போய்விடும் என்பதை ஜாக்கிரதையாக இருங்க. குரு பகவான் நாளில் சஞ்சரிக்க செய்வதால் உங்கள் கேது உங்கள் ராசிக்கு 6 சஞ்சரிப்பால் தொழில் வியாபாரத்தில் கடந்த ஆண்டு ஒப்பிடுகின்ற பொழுது வரும் நாட்களில் படிப்படியாக முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வேலையாட்கள் ஒத்துழைப்பு அவ்வளோ சிறப்பாக இருக்காது என்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நேரடியாக செயல்பட்டால்தான் போட்ட முதலை எடுக்க முடியும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கின்ற பொழுது மற்றவர்களை நம்பாமல் நீங்கள் சற்று கவனத்தோடு செயல்பட்டால் தொழில் வியாபார ரீதியாக ஒரு சில ஆதாயத்தை அடைய முடியும். தற்போது கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பையும் தவறவிடாமல் நீங்கள் செயல்பட்டு விட்டால் விரைவில் உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளிகளுடைய ஆதரவு சற்று சாதகமாக இருக்கும். சில அனுகூலமான அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வீடுகளை பராமரிப்பதற்காக சுப செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக வீண் செலவுல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விரைய சனின்னாலே அது கொஞ்சம் வேலையெல்லாம் காமிக்குது. அடுத்த ஜென்ம சனி, இப்படி ஏழரை சனியில் ஒவ்வொருத்தரும் நொந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி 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 மேலே எழும்பி வந்துடலாம். ஆனால் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை மீனராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு. எதையுமே வந்து மனசுக்குள்ளார ஒரு டென்ஷன் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே வேலை பார்த்து அதை வந்து எப்படி ஈஸியாக கொண்டு போகிறதுங்கிறத மீனராசி அன்பர்களுக்கு கற்றுக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த வேலை பளு சற்று குறைந்து மன நிம்மதியின் பணிபுரியக்கூடிய அமைப்பு ஆகும். வரும் நாட்களில் சக ஊழியர்கள் உங்களுடைய பணியை பகிர்ந்து கொள்வதால் உங்களுடைய வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சி ஏற்படும். கடந்த காலங்களில் உங்கள் உழைப்புக்கான பலன் கிடைக்கும் என்று இயங்கியவர்களுக்கு வரும் நாட்களில் தக்க சன்மானம் கிடைப்பது மட்டுமில்லாமல் விரும்பிய பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது கண்டிப்பாக வந்து அனுபவ ரீதியாக உள்ள நடைபெறப் போகின்ற செயல்கள் தான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். நெருக்கமான நேரத்தில் நெருங்கலும் உதவி தக்க நேரத்தில் கிடைப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். மனைவி, பிள்ளைகள் விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை உயரும். பிள்ளைகள் வரம்பில் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுக்கு ஒரு கௌரவமான பொறுப்பும் வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. உங்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் இதன் மூலம் பொருளாதார ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தற்போது மறைந்து ஒற்றுமையான நிலை உண்டாகும். குறிப்பாக கடந்த கால மருத்துவ செலவு சற்று குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சில பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏழரை சனி ஜென்ம சனி நடப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சற்று நேர்மையோடு செயல்படுவதும் தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பதன் மூலம் வீண் பிரச்சனைகளை தவிர்த்து அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
தேக ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையிறதுக்கு உடனே சரியாயிடும். ஆனால் அலட்சியமாக விட்டுறாதீங்க. தேக ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி தான் இருக்குது. அதனால் அலட்சியமாக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படும். கணவன் மனைவியை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு சில தடைகளுக்கு பின் அனுகூல பலன் உண்டாகும். ஒரு சிலருக்கு அழகான புத்திர பாக்கியமும் அமையும். பணவரவுகள் சுமாராக இருக்கும். என்றாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் லாபம்லாம் கிடைக்கும். வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. தொழில் வெளிநாடு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பாராத பலனை அடையக்கூடிய அதிக நேரம் உழைக்க வேண்டும். வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் வரும். தக்க வச்சுட்டு டக்குன்னு ஏறிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்குவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் கூட இருக்கார். முடிந்தால் முடியும், முடியாதது எது என்று உலகத்தில் கிடையாது. எல்லாம் மனிதனால் பார்த்து கடவுளால் படைக்கப்பட்டது. நாமளும் அதில் ஒரு பார்ட். இதுக்கப்புறம் குரு பகவான் வந்து இந்த 18/10 வந்து ரிட்டர்ன் பேக்கிறார் 10ஆம் மாதத்தில். அதை கொஞ்சம் தெம்பாக பார்ப்போம். குரு பகவான் ஐசாரமாக பஞ்சமஸ்தானமான 5ஆம் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பு. பணம் பல வழிகளில் தேடி வந்து பாக்கெட்டை நிரப்பும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவும். உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் யாவும் மறையும். சம்பந்தப்பட்ட உற்றார் உறவினர் ஒத்துழைப்பும் ஆதரவும் மகிழ்ச்சியினை உண்டாக்கும். ஆறில் கேது ஆறில் செஞ்சப்பா உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாரான பதவி உயர்வுகள் அந்தஸ்துகளை பெருமடையும். உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இது நல்லா இருக்காது. எதுனா இந்த 4 மாதம் கழிச்சு இப்போ என்ன 5வது மாதம் 15 தேதிக்கு மேலே ஆகிட்டு அடுத்தது உங்களுக்கு வந்து 10ஆம் மாதத்தில் இன்னும் கொஞ்சம் ரிட்டர்ன் பேக் ஆகிறதுனால பவர் அதிகமாகி இன்னும் நிறையா பணம் கிடைக்க, பொருளாதாரம் கிடைக்கிறதுலாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருப்பதியாக தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை விரதமிருந்து நெய் தீபம் ஏற்றி வணங்கப்பட வேண்டும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சிய பரமா தஸ்மைனி குருவே நமக.
வார வாரம் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி முழுங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி முழுங்க. சனி பகவான் ஆலயத்துக்கு முடிஞ்ச செய்ய போயிட்டு வாங்க. நவக்கிரகத்தில் விளக்கு போட்டு வாங்க. பெருமா கோவிலுக்கும் விநாயகர் கோவிலுக்கும் செல்வது நல்லது. அவர்களாலே அவன் தாழ் வணங்கி எல்லா வல்ல இறைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்தனை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்வரும் திருச்சிற்றம்பலம். நன்றி.